Hello guys, welcome to Flexi Creations. இன்றைக்கி வீடியோ S B O Private Limited, அதாவது School of Business Organisation Private Limited company பற்றி என்னுடைய ஓன் ரிவ்யூ இல்லை ஃபீட்பேக் அப்படின்னு வச்சுக்கலாம். கம்பெனியோட ஆக்டிவிட்டீஸ் எப்படி போயிட்டுருக்கு அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். அஸ் அ S B O மெம்பராக என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ என்ன அப்படிங்கிறத பற்றி இன்றைக்கி இந்த வீடியோ இருக்க போது. இந்த வீடியோ எதுக்காக அப்படின்னா, இதை பார்த்துட்டு இருக்க நீங்கள் எஸ்பிஓவில் ஜாயின் பண்ணலாமா இல்லை வேணாமா டவுட்ஸ் இருக்கலாம். ஸோ அவங்களுக்கு ஒரு கிளியரான ஒரு ஜென்யூன் வியூ கிடைக்கும் அப்படின்னு நினைக்கிறேன் இந்த வீடியோனால. ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோ. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்கூல் ஆஃப் பிஸ்னஸ் ஆர்கனைசேஷன், அதாவது நம்ம எஸ்பிஓன்னு சொல்லலாம். ஸோ S B O பற்றி சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா, S B O two thousand எயிட்டீனில் ப்ரொப்ரேட்டரிஷிப்பில் ஓனாக ஸ்டார்ட் பண்ண ஒரு கம்பெனி. டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீ வரைக்கும் ரன் ஆச்சு. ஸோ லாஸ்ட் ஒரு நவம்பர் டிசம்பர் மந்தில் வந்துட்டு டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீல லீகல் இஷ்யூஸ்னால வந்துட்டு ஷட் டவுன் பண்ணிட்டாங்க. ஸோ நான் மெம்பராக டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீ ஜூலையில் நான் ஜாயின் பண்ணேன். ஸோ அதுக்கப்புறம் நான் ஒரு டூ பே அவுட்ஸ் எனக்கு கிடச்சிது. ஸோ அதுக்கப்புறம் கம்பெனி வந்துட்டு லீகலாக ஷட் டவுன் பண்ணிட்டாங்க. ஸோ ஒன் இயர்க்கு வந்துட்டு கம்பெனி ஷட் டவுனில் இருந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் ப்ரொப்ரேட்டரிஷிப்லேருந்து ப்ரைவேட் லிமிட்டடாக கம்பெனி சேஞ்ச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஆப்ரேஷன்ஸ் திருப்பி ரெஸ்யூம் பண்ணாங்க. ஸோ அப்போ இருந்து இப்போது கண்டினியூஸாக ரன் ஆகிட்டுருக்கு. கம்பெனியோட ஒர்க் பற்றி பார்த்திங்கன்னா டிஜிட்டல் மார்க்கெட்டிங் ரிலேட்டடான ஒர்க். ஸோ நமக்கு ரொம்ப அதிகம் டைம் தேவைப்படாது. It's a part time work மாதிரி தான். நமக்கு டெய்லி ஒரு fifteen minutes, half an hour, maximum one hour cross பண்ணாது. ஸோ இப்போ வரைக்கும் பார்த்திங்கன்னா ஃபிஃப்டீன் மினிட்ஸை க்ராஸ் பண்ணுற அளவுக்கு கூட பெரிய ஒர்க் கிடையாது. ஸோ அந்த மாதிரி தான் தராங்க. ஸோ ஒர்க் பேமெண்ட்டும் நமக்கு பார்த்திங்கன்னா, நமக்கு ஒரு பார்ட் டைம் ஜாப் பார்த்தோம்னா ஒரு நமக்கு ஒரு லிமிட்டடான அமௌண்ட், ஒரு பாக்கெட் மணி எப்படி கிடைக்குமோ, ஸோ அந்த மாதிரியான மணியும் தான் அவங்க வந்துட்டு சேலரியாக தராங்க. இங்கே நம்ம சேலரின்னு சொல்ல முடியாது, நம்ம பண்ணுற ஒர்க்குக்கு கமிஷன்ஸ். பட் நம்ம இந்த வீடியோக்காக ஈஸி அண்டர்ஸ்டாண்டிங்க்கு நம்ம சேலரின்னு வச்சுக்கலாம். கம்பெனியோட என்னென்ன ப்ராஜெக்ட்ஸ், என்ன ஒர்க்கு, எந்த மாதிரி ஒர்க்லாம் போயிட்டுருக்கு அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்கலாம். இது கம்பெனியோட official portal, S B O portal. So இங்கே தான் வந்துட்டு நம்ம நம்ம ஒர்க் எல்லாமே வந்துட்டு எப்படி நம்ம ஒரு ஒர்க் பண்ணணும் அப்படிங்கிற full details, salary, commissions, referrals, so இந்த மாதிரி ஃபுல் நம்மளுடைய ஓன் ப்ரொஃபைல் ஃபுல்லாகவே வந்துட்டு நம்ம இங்கே தான் நம்ம பார்க்கலாம். ஸோ நம்ம ஃபஸ்ட்டு லாகின் பண்ணிப்போம். ஸோ போர்ட்டல் ஓப்பன் பண்ணதுனையும் நமக்கு welcome message இந்த மாதிரி இருக்கும். ஸோ இதை நீங்கள் ஆஸ் அ மெம்பர் ஆனதுக்கப்புறம் நீங்கள் இந்த welcome மெசேஜஸ்லாம் பார்க்கலாம். Welcome வீடியோவும் இருக்கும், இன்ட்ரோ வீடியோவும். ஸோ அதுவும் நீங்கள் பார்க்கலாம். ஸோ நம்ம கீழே ஸ்க்ரோல் பண்ணி போனோம் அப்படின்னா நமக்கு சோஷியல் மீடியாவில் ஃபாலோ பண்ண வேண்டிய pages, S B O related pages, Telegram channel, so அதெல்லாம் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. ஸோ நீங்கள் அதுவும் பார்க்கலாம். கீழே பார்த்தோம் அப்படின்னா மெனு இருக்கும். ஸோ இந்த ஒவ்வொரு மெனுவும் நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணி பார்க்கலாம். ஸோ முன்னாடியெல்லாம் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணும்போது டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீல ஒரு four or five menu options தான் இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் நிறையா அந்த வெப்சைட்டை டெவலப் பண்ணியிருக்காங்க. டிசைன் வைஸ் நிறையா சேஞ்சஸ் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அதெல்லாம் நம்ம நீங்கள் தொடர்ந்து ஓல்டு மெம்பர்ஸாக இருக்கிறவங்க நீங்கள் பார்க்கலாம் என்னென்ன சேஞ்சஸ்லாம் நடந்திருக்குன்னு சொல்லிட்டு. நீங்கள் டாஸ்க்லாம் எப்படி பண்ணணும் அப்படின்னு பார்க்குறோம் அப்படின்னா ட்ரைனிங் டாஸ்கில் உள்ளே போகலாம். எப்போனோம் அப்படின்னா நான் வந்துட்டு கண்டென்ட் ரைட்டராக இருக்கேன். ஸோ இப்போதைக்கு எனக்கு டாஸ்க் இந்த இப்போ நான் வீடியோ பண்ணுற இந்த சமயத்தில் எனக்கு டாஸ்க் எனபிள் ஆகலை. ஸோ அதனால் நான் டாஸ்க் பண்ணல. நீங்கள் மைக்ரோ டாஸ்க் ஒர்க்கராக இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் எல்லாம் டாஸ்க் பண்ணிகிட்ருப்பீங்க. இல்லை ஆல்ரெடி நியூ மெம்பராக இருக்கீங்க அப்படின்னா நீங்களும் டாஸ்க் பண்ணிகிட்ருப்பீங்க. உங்களுடைய டேஷ்போர்டு இல்லை டாஸ்க் பேஜ் வந்துட்டு இன்னும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நீங்கள் அங்கே பார்க்கலாம். இப்போ என்னால் இந்த வீடியோவில் காமிக்க முடியாது. ஸோ என்னோடய டேஷ்போர்டு பார்த்தீங்க அப்படின்னா என்னோடய நேம், ஸ்டாஃப் ஐடி, நான் எவ்வளோ இப்போ வரைக்கும் ஏர்ன் பண்ணியிருக்கேன், நான் டாஸ்க் பண்ணதில் இப்போ என்னோடய வேலெட்டில் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே நீங்கள் பார்க்கலாம். ஸோ இன்ட்ரோ கமிஷன்ஸ் எவ்வளோ இருக்குங்கிறதும் பார்க்கலாம். ஸோ இதெல்லாம் வந்துட்டு நான் டோட்டலாக பார்த்தீங்கன்னா டோட்டல் கிரெடிட்டட் பார்த்தீங்கன்னா டுவெல் தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட். நான் எஸ்பிஓவில் ஜாயின் பண்ணதுக்கப்புறம் நான் ஏர்ன் பண்ண அமௌண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா டுவெல் தௌசண்ட் ருபீஸ் நான் ஏர்ன் பண்ணியிருக்கேன். இப்போது SBO வந்துட்டு த்ரீ ப்ராஜெக்ட்ஸில் ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. இதுக்கடுத்தும் நிறையா கம்பெனிஸோட ப்ராஜெக்ட்ஸ் பேக் எண்டில் ஒர்க் நடந்துகிட்ருக்கு. ஸோ அது இனிமேல் தான் நமக்கு தெரிய வரும். ஸோ இப்போதைக்கு நமக்கு த்ரீ ப்ராஜெக்ட்ஸ் ஷோராக ரன் ஆகிட்டுருக்கு. ஸோ நீங்கள் அதை உள்ளே போனீங்கனாலுமே வந்துட்டு நீங்கள் எஜுக்வெஸ்ட், பைமோட், ஸ்டார் ஹெல்த்னு இருக்கும். ஸோ நீங்கள் உள்ள எஜுக்வெஸ்ட்டு போனீங்கன்னா எஜுக்வெஸ்ட்டில் இருக்கக்கூடிய எலைட் லேர்னர் மார்க்கெட்டிங் பிளான் அந்த கோர்சஸ் டீட்டெயில்ஸ் பற்றி நீங்கள் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் எதுவும் நீங்கள் உள்ளே போய் நீங்கள் பார்க்கலாம். உள்ள எஜுக்வெஸ்ட் கோர்சஸ் பற்றி கொடுத்துருப்பாங்க. ஸோ என்ன கோர்ஸ் நம்ம லேர்ன் பண்ணுவோம், ஸோ அதனால் என்ன யூஸ், அதுலேருந்து நம்ம எப்படி டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கில் ஏர்ன் பண்ணலாம் அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில்ஸ் இருக்கும். நீங்கள் பிளான் வீடியோவில் நீங்கள் பார்க்கலாம். அடுத்து பைமோட் கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல பைமோட் ஸ்மார்ட் ஆப் பார்க்கலாம். பைமோட் ஸ்மார்ட் ஆப் ஓப்பன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். ஸோ இதுதான் வந்துட்டு பைமோட் smart Buymote e commerce private limited. So அவங்க அந்த கம்பெனி டெவலப் பண்ண ஆப். ஸோ இதில் வந்துட்டு நம்ம என்ன க்ராசரிஸ், நமக்கு வீட்டுக்கு தேவையான க்ராசரிஸ் எல்லாமே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். So online shopping app like Amazon, Flipkart அந்த மாதிரி. ஸோ இதுவும் நீங்கள் ப்ளே ஸ்டோரில் உங்களுக்கு அவைலபிளாக இருக்கும். பைமோட் ஸ்மார்ட்னு சொல்லிட்டு நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஆப் ரிலீஸ் பண்ணும்போது இந்த அளவுக்கு கிடையாது. ஸோ ஆப்புமே நிறையா டெவலப்மெண்ட் ஆகி வந்திருக்கு. லாகின் இஷ்யூஸ்லாம் இருந்துச்சு, அதெல்லாம் கரெக்ட் பண்ணி இப்போது ஸ்டேபிளாக இப்போ நீங்கள் நம்ம லைவாகவே காமன் பீப்புள் நம்ம ஷாப்பிங் பண்ணலாம். ஸோ அந்தளவுக்கு இப்போ கொடுத்துருக்காங்க. நீங்கள் அக்கௌண்ட் செக்ஷனில் உள்ளே போனீங்கனாலும் உங்களோட அக்கௌண்ட் நேம் ஐடி இருக்கும், ரெஃபரல் லிங்க்ஸ் இருக்கும், உங்களோட ரிவார்ட்ஸ்லாம் இருக்கும். மை ரிவார்ட்ஸ்லாம் நீங்கள் ரிவார்ட்ஸ் பேலன்ஸ் பார்க்கலாம். ஸோ இதில் நம்மளோட ரெஃபரல்ஸ், அவங்க நம்மளோட பைமோட் ஷாப் லிங்க் வச்சு லாகின் பண்ணாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு போனஸ் கிடைக்கும், நமக்கும் ரெஃபரல் ரிவார்ட்ஸ் கிடைக்கும். ஸோ இதுவும் வந்துட்டு இருக்குது. ஸோ இதுவும் நீங்கள் பார்க்கலாம். ஸோ இந்த ஆப் வந்துட்டு ஒரு நல்லாவே வெல் டிசைன்டாக பண்ணியிருக்காங்க, ரொம்ப நல்லாயிருக்கு. நீங்கள் இதையும் நீங்கள் பாருங்கள். ஸோ இது வந்துட்டு ஒரு ப்ராஜெக்ட். ஸ்டார் ஹெல்த்துங்கிறதும் வந்துட்டு ஹெல்த் இன்சூரன்ஸ்க்கான பாலிசிஸ் நம்ம எடுக்கலாம், அதுவும் கொடுத்துருக்காங்க. பர்ச்சேஸ் மார்க்கெட்டிங் சர்வீஸில் நம்ம போய்ட்டு ஸ்டார் ஹெல்த்தும் நம்ம வந்துட்டு பாலிசிஸ் எடுக்கலாம். ஸோ இதுவும் இருக்குது. ஸோ இந்த ப்ராஜெக்ட்ஸ் நமக்கு போயிட்டுருக்கு. நம்ம ஒர்க் டாஸ்க் ரிலேட்டடாக இந்த ட்ரைனிங் டாஸ்க் மெனுக்குள்ளே நீங்கள் எல்லாமே நம்ம பார்க்கலாம். அதுக்கான அமௌண்ட் என்ன, பே அவுட்ஸ்லாம் எப்படி கிடைக்குது. இப்போ பே அவுட் ஹிஸ்ட்ரியில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நான் ஒர்க் பண்ண டாஸ்க்குக்கான பேமெண்ட்ஸ் எப்படி கிடச்சிருக்கு அப்படிங்கிறதும் நீங்கள் பார்க்கலாம். நீங்கள் பாருங்கள். ஸோ டாஸ்க் ஒவ்வொரு டாஸ்க்குக்குமே eight hundred and seventy five rupees எனக்கு ஆட் ஆயிருக்கு. ஸோ என்ன டேட்டில் ஆட் ஆயிருக்கு, நான் எப்படி ஒர்க் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறது எல்லாமே வந்துட்டு ஃபுல் ஹிஸ்ட்ரி நீங்கள் பார்க்கலாம். ஸோ நீங்கள் ப்ரொஃபைல் ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னாலே இங்கே எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு கிளியராக டிரான்ஸ்பரன்சியாக இருக்கும். ஸோ எதுவுமே வந்துட்டு எப்படி உங்களுக்கு மணி வருது, இல்லை எப்படி டெபிட் ஆகுது, இங்கே டெபிட் ஆனாலுமே வந்துட்டு உங்களுக்கு என்ன ரீசனுக்காக டெபிட் ஆகுது அப்படிங்கிறத பற்றியும் உங்களுக்கு கிளியராக சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி விட்ராவல் உள்ளே போனீங்கனாலும் உங்களோட bank details, wallet to wallet transfer பண்ணுறது, ஸோ விட்ராவல் கிரெடிட் இன்ஃபோ, எல்லா விட்ராவல் ஹிஸ்ட்ரி. ஸோ ஹிஸ்ட்ரி நீங்கள் பண்ணீங்க பார்த்தீங்க அப்படின்னாலும் ஸோ ஆல்ரெடி வந்துட்டு லெவன் தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் நான் வந்துட்டு அமௌண்ட்டு வாங்கியிருக்கேன். அடுத்து தௌசண்ட் ருபீஸ் வாங்கியிருக்கேன். So twelve thousand four hundred தான் வந்துட்டு நான் இப்போ வரைக்கும் வாங்கின பே அவுட்ஸ். ஸோ ஆல்ரெடி இப்போது ஒரு ஃபைவ் தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் நான் விட்ராவல் கொடுத்துருக்கேன். அது எனக்கு பெண்டிங்கில் இருக்குது. ஸோ இந்த ஹிஸ்ட்ரிஸ் எல்லாமே நீங்கள் பார்க்கலாம். ஸோ உங்களோட ப்ரொஃபைல் கம்ப்ளீட்டாக ட்ரான்ஸ்பரன்சியாக ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுற அளவுக்கு தான் இருக்கும். ஸோ இதுவும் நீங்கள் இங்கே பார்க்கலாம். அடுத்து நமக்கு பார்த்தோம் அப்படின்னா இதில் old members around two lakh members இருக்கும். ஸோ அவங்களில் நிறையா பேருக்கு வந்துட்டு இன்னும் அந்த old pay outs, old withdrawals கிடைக்கல, ரீஃபண்ட் நிறையா பேர் கொடுத்துருக்காங்க, ரீஃபண்ட்ஸ் கிடைக்கல. ஸோ அதனால் வந்துட்டு நீங்கள் சோஷியல் மீடியாவில் நிறையா இடங்களில், யூடியூப்பில், வீடியோ கமெண்ட்ஸில், ஸோ நிறையா இடத்துல வந்துட்டு SBO பற்றின நெகட்டிவ் ஃபீட்பேக்ஸ் நீங்கள் பார்க்கலாம். ஸோ அது வந்துட்டு as a S B O member, old member அந்த பே அவுட்ஸ் வராமல் இருக்கிறதுனால அது ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷன்ஸ்னால நிறையா பேர் வந்துட்டு கமெண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அது ரைட் ஆர் ராங் அப்படின்னு நான் இங்கே சொல்ல வரல. கம்பெனி அதுக்கான ரீசன்ஸும் சொல்லியிருக்காங்க எதனால் டிலே ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஃபினான்ஷியல் ஸ்ட்ரகுள்ஸும் எஸ்பிஓக்கு பேக் எண்டில் இருக்குது. ஸோ அதை விட பெருசாக கவர்மெண்ட் சைடிலும் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ், லீகல் நார்ம்ஸ்லாம் இருக்குது. ஸோ அதெல்லாம் ஃபாலோ பண்ணி பல்க் ட்ரான்ஸ்ஃபர்ஸ் அவங்களால பண்ண முடியாது. ஸோ அதெல்லாம் ஃபாலோ பண்ண வேண்டியது இருக்கனால பே அவுட்ஸ் கொஞ்சம் டிலே ஆகுது. ஆனால் கம்பெனி சைட்லேருந்து அவங்க கொடுக்குற அஷூரன்ஸ் கண்டிப்பாக அமௌண்ட் வந்துட்டு கிடச்சிரும். ஏன்னா என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இவ்வளோ ஒர்க் பண்ணுற ஒரு கம்பெனி வந்துட்டு ஸ்கேம் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுற மாதிரி கிடையாது. ஸோ அந்த மாதிரி அவங்க பண்ணுறேன்னு நினைக்கிறவங்க இவ்வளோ ஒர்க் வந்துட்டு பேக் எண்டில் பண்ணணும், இவ்வளோ ப்ராஜெக்ட்ஸ்லாம் பண்ணணுன்ற அவசியம் இருக்காது. ஸோ மணி ஒரே ஒரு ட்ராபேக் என்னென்னா எப்போ மணி கிடைக்குங்கிற ஒரு ப்ராப்பரான டைம் லைன் கிடையாது. ஸோ அது ஒன்று தான். பட் இது இந்த ப்ராப்ளம் இருக்கிறது எல்லாமே பார்த்திங்கன்னா ஓல்டு மெம்பர்ஸ் தான். ஸோ அந்த ஓல்டு மெம்பர்ஸ்லேருந்து வரக்கூடிய கமெண்ட்ஸ் தான் வந்துட்டு சில கமெண்ட்ஸ் நமக்கு நெகட்டிவாக இருக்குது. So around ten percent people அந்த அளவுக்கு தான் வந்துட்டு இந்த மாதிரி நெகட்டிவ் கமெண்ட்ஸ் கொடுக்கக்கூடியவங்களாக இருக்காங்க. அது இல்லாமல் நைன்ட்டி பர்சன்ட் ஆஃப் பீப்புள் இன்னமும் பேஷன்ஸாக வெயிட் பண்ணிட்டுருக்காங்க, நமக்கான பேமெண்ட் வந்துடும் அப்படின்ட்டு. கம்பெனியும் அதுதான் அஷூரன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அதுவும் நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ SBO சைட்லேருந்து நான் சொல்கிறது என்னென்னா ஒரு mixed experience. Pay out old மெம்பர்ஸ்க்கு டிலேடாக வருது. பட் ஆனால் நியூ மெம்பர்ஸ் இப்போது டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல நியூ ஜாயினிங்ஸ்லாம் ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் அவங்களுக்கு மந்த்லி மந்த்லி சேலரிஸ் ஆன் டைமில் சொன்ன மாதிரி கரெக்டாக கம்பெனி ப்ராசஸ் பண்ணிட்டுருக்காங்க. நியூ மெம்பர்ஸ்க்கு எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லை. அவங்களோட ஒர்க் பர்ஃபெக்டாக போயிட்டுருக்கு, சேலரிஸ் ஆன் டைமில் ரிசீவ் ஆகிட்டுருக்கு, பிளான்ஸ் கிளியராக இருக்குது. ஸோ அவங்களோட ப்ரொஃபைலில் எல்லாமே நீட்டாக போயிட்டுருக்கு. ஸோ அதனால் நியூவாக ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க உங்களுக்கு எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லை, நீங்கள் ப்ராப்பராக ஜாயின் பண்ணலாம். கம்பெனி இந்த லீகல் இந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்லாம் ஃபாலோ பண்ணி அந்த ஓல்டு பே அவுட்ஸ் எல்லாமே கிளியர் பண்ணிட்டாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் கம்பெனியோட சைடில் பார்த்திங்கன்னா எந்த ஒரு நெகட்டிவ் ஃபீட்பேக்ஸும் இருக்காது அப்படின்னு தான் நான் நம்புகிறேன். ஸோ நான் பார்க்குறதும் அதுதான். என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸில் நான் அஸ் அ SBO மெம்பராக பார்க்குறது SBO ஒரு ட்ரஸ்ட்வர்த்தியான கம்பெனி. எதை வச்சு சொல்கிறேன் அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம டெலிகிராம் சேனல்ஸ் சில சேனல்ஸ் நம்ம பார்க்கலாம். இந்த குரூப் டெலிகிராமில் proof of S B O official S B O group அப்படின்னு சொல்லிட்டு நேமில் இருக்கும். இது வந்துட்டு எஸ்பிஓவில் இருக்கக்கூடிய மெம்பர்ஸ் அவங்களோட சேலரிஸ் வாங்கும்போது அந்த சேலரி ரிசீவ் ஆனதுக்கான ஸ்க்ரீன்ஷாட் வந்துட்டு இங்கே போஸ்ட் பண்ணுவாங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா around one lakh sixty three thousand மெம்பர்ஸ்க்கு மேலே இங்கே இருக்காங்க. ஸோ அவங்க எல்லாருமே வந்துட்டு அவங்களோட பேமெண்ட் ப்ரூஃப்ஸை வந்துட்டு இங்கே ஷேர் பண்ணியிருப்பாங்க.
ஸோ இந்த மாதிரி அவங்க வந்து நிறையா ஷேர் பண்ணியிருப்பாங்க. நீங்கள் இந்த குரூப் உள்ளே போய் பார்த்தீங்கனாலும் நீங்கள் நிறையா பார்க்கலாம். ஸோ இது எல்லாமே இவ்வளோ மெம்பர்ஸ் இருக்கக்கூடிய ஒரு குரூப் வந்துட்டு ஒரு ஸ்கேமாவோ ஒரு ராங்கான இன்ஃபர்மேஷனாக கொடுக்கக்கூடிய குரூப்பாகவும் இருக்காது. ஸோ இதுவும் நீங்கள் கிளியராக நீங்கள் பார்த்துக்கலாம். அடுத்து S B O notice board channel, இதுவும் டெலிகிராம் சேனல். இதுலேயும் வந்துட்டு அரௌண்டு டூ லேக் மெம்பர்ஸ் பக்கத்தில் சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்காங்க. ஸோ இதில் இந்த குரூப்பில் தான் வந்துட்டு நமக்கு அஃபிஷியல் இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாமே வரும். ஸோ இதுவும் நீங்கள் பார்க்கலாம். இதெல்லாம் பார்த்ததுக்கப்புறம் S B O என்னை பொறுத்த வரைக்கும் அஸ் அ S B O மெம்பராக பார்க்குறேன். S B O ட்ரஸ்ட்வர்த்தியான ஒரு ஜென்யூன் கம்பெனியாக தான் இருக்குது. ஸோ என்ன பேக்ரவுண்டில் நடந்துட்டுருக்கு, என்ன பண்ணணும்னு நினைக்கிது, மெம்பர்ஸ்க்கு எப்படி சேலரி கொடுக்கணும், எப்படி ஒர்க்கு கொடுக்கணும், அதுலேருந்து எப்படி பிஸ்னஸ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு கிளியரான பிளான்ஸ் ப்ராஜெக்ட்ஸோட மூவ் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க ஆக்டிவாக க்ரோ ஆகிட்டு இருக்காங்க, மல்டிபிள் ப்ராஜெக்ட்ஸ் ஹேண்டில் பண்ணிகிட்டு இருக்காங்க, நியூ மெம்பர்ஸ்க்கு ஸ்டேபிளான சிஸ்டம் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ இருக்கக்கூடிய சிஸ்டம் பார்த்திங்கன்னா நியூ மெம்பர்ஸ்க்கு கம்ப்ளீட்டாக ஸ்டேபிளான சிஸ்டம் இருக்குது. ஓல்டு மெம்பர்ஸ்க்கு மட்டும்தான் அந்த ஓல்டு பே அவுட்ஸ் ரிசீவ் ஆகாதனால இன்னும் ஸ்டேபிள் ஆகலை. அதனால் நீங்கள் நியூவாக ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா தயங்காதீங்க, ஹெசிடேட் பண்ணாமல் நெகட்டிவ் கமெண்ட்ஸ்லாம் பார்த்து டிஸ்கரேஜ் ஆகாதீங்க. இப்போது உங்களுக்கு எல்லா சிஸ்டமுமே ஸ்டேபிளாக இருக்குது, பர்ஃபெக்டாக இருக்குது, கரெக்டான பேமெண்ட்ஸ் ரிசீவ் ஆகிட்டுருக்கு. ஸோ அதனால் அது நீங்கள் வெயிட் பண்ணாமல் இமீடியட்டாக ஜாயின் பண்ணுங்கள், ஏர்ன் பண்ணுங்கள். காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கீங்க, ஹவுஸ் ஒய்ஃப், இல்லை ஈவன் நீங்கள் எவ்வளோ பெரிய ஒர்க் பண்ணாலும் ஒரு பார்ட் டைமாக ஒரு பாக்கெட் மணிக்காக monthly six thousand, eight thousand, ten thousand வரைக்கும் நீங்கள் ஈஸியாக ஏர்ன் பண்ணலாம். ஸோ அந்த மணிக்காக நீங்கள் தாராளமாக ஜாயின் பண்ணலாம். ஒரு நாளைக்கு உங்களுக்கு fifteen minutes to half an ஹவருக்கு மேலே உங்களுக்கு டைம் இருக்காது. எப்போயாவது நோட்டீஸ் போர்டு அனௌன்ஸ்மெண்ட் பெரிய அனௌன்ஸ்மெண்ட்டாக இருந்துச்சு அப்படின்னா மட்டும்தான் அந்த ஆடியோஸ் கேட்கறதுக்காக தான் நீங்கள் அதிக டைம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுவுமே வீக்லி ஒன்ஸ் இருக்கலாம், இல்லை இல்லாமலும் போகலாம். ஸோ இப்போலாம் ஆடியோ டைம் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மியான டைமாக தான் வந்துட்டுருக்கு. ஸோ உங்களுக்கு அதுவும் ரொம்ப டைம் எடுக்காது. ஸோ ஒரு நாளைக்கு மேக்ஸிமம் ஒரு ஹாஃப் அன் ஹவர் காலையில் நீங்கள் எந்திரிச்சதும் பண்ணலாம், இல்லை நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி பண்ணலாம். So any half an hour இருந்துச்சுனாலே நீங்கள் ஈஸியாக இந்த ஒர்க்கை நீங்கள் பண்ணலாம். ஸோ அதனால் டிஸ்கரேஜ் ஆகாமல் நெகட்டிவ் கமெண்ட்ஸ் பார்த்து தயக்கம் இல்லாமல் ஜாயின் பண்ணுங்கள். ஓல்டு மெம்பர்ஸாக இருக்கிறவங்களும், நானும் ஓல்டு மெம்பர், எனக்கு இன்னும் ஓல்டு விட்ராவல் வரல, கூப்பன் பர்ச்சேஸும் கொடுத்துருந்தேன். ஸோ கூப்பன் பர்ச்சேஸ் அமௌண்ட்டும் வரல. பட் கம்பெனி ஆக்டிவாக ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. அங்கே பேக்ரவுண்டில் என்ன நடக்குதுங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ வெயிட் பண்ணுவோம். கம்ப்ளீட்டாக நம்ம S B O டிபெண்ட்டாக இல்லை. ஸோ நம்ம ஆல்ரெடி ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம். நமக்கு நம்ம ஃபேமிலியை ரன் பண்ணுறதுக்கு வேறு விதமான சேலரி சோர்ஸஸ் இருக்குது. ஸோ அதனால் கம்ப்ளீட்டாக கம்பெனியை டிபெண்ட் பண்ணிட்டு அந்த மணி வந்தால் தான் அப்படிங்கிற மாதிரி மைண்ட் செட்டில் இல்லாமல் நம்ம ஒர்க்கை நம்ம தொடர்ந்து பண்ணிகிட்டே இருப்போம். S B O சீக்கிரமே ஸ்டேபிள் ஆகும். ஸ்டேபிள் ஆனதுக்கப்புறம் நமக்கான பேமெண்ட்ஸ் ரெகுலராக ஆன் டைமில் வந்துட்டுருக்கும்னு நம்புகிறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது என்னுடைய ஓன் ஹானஸ்ட் மெம்பராக ஒரு ஃபீட்பேக் கொடுத்துருக்கேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களோட தாட்ஸ் என்ன, S B O பற்றின தாட்ஸ் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you guys, thank you for வாட்சிங்.